நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தான நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியில் பாரிசவாதம் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினமும் நாங்கள் இந்த பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறு அதன் பின்னர், அதாவது அவர்களுக்கு பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பயிற்சிகள் எவ்வாறானதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினமும் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய இயன் மருத்துவ பிரிவினுடைய சிரேஷ்ட பயிற்றுவிப்பாளர் வெல்லவராயன் சுரேஷ் அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில் இந்த நாங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு வருடமும் இந்த பாரிசவாத தொடர்பான தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக பல்வேறு வைத்திய நிபுணர்கள், துறைசார் நிபுணர்கள் கூட பல்வேறு விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பாரிசவாதம் தொடர்பான விழிப்புணர்வு மக்களிடையே இன்று வரை தேவைப்படுகின்றது. அது மட்டுமில்லாது இந்த பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களை எவ்வாறு பராமரிப்பது, அதன் பின்னர் அவர்களுக்கான பராமரிப்பு முறைகள், அவர்களுக்கான பயிற்சிகள், உடற்பயிற்சிகள் எவ்வாறானதாக இருக்கின்றது போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். முதலில் நாங்கள் இந்த பார்க்கலாம், அதாவது இந்த ஒரு பாரிசவாதம் ஒருவருக்கு ஏன் ஏற்படுகின்றது?
நாங்கள் முக்கியமாக பார்க்க போனால் பாரிசவாதத்துக்கு பல காரணிகள் இருக்கிறது. முக்கியமாக அதில் இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர்னு சொல்வார்கள். அந்த அடுத்தது சலரோகம், டயபெட்டிக் உள்ள பேஷண்ட் கூடுதலாக அதுக்குள்ளே பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது ப்ரெஷர் கூடுறதால தான் இந்த மூளைக்கு ஒரு இரத்த ஓட்டங்கள் தடைப்படுறது சிறிதளவில். அதால் அந்த மூளைக்கு இரத்த ஓட்டம் தடைப்படுறதால அந்த பகுதிக்குரிய கலங்களுக்கான இரத்தங்கள் பூரணமாக கிடைக்காம போகுது. அதனால் அந்த நோயாளிகள் என்ன செய்யணும்னா, அந்த இரத்தத்தை மூளை இந்த செயற்பாடுகளுக்குரிய அங்கங்கள் பலவீனம் அடைகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக வருகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட் எவ்வளவு என்ன மாதிரி கண்டறிகிறது ஒரு தன்மை அன்று எங்கள் மத்தியிலே ஒரு நீங்கள் கூறியது போல் பூரணமான விளக்கங்கள் குறைவாகத்தான் இருக்கிறது. முக்கியமாக நாங்கள் ஒரு வீட்டிலே சரி அல்லது எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரோக் ஒரு ஆளுக்கு வருகுதுன்னு சொன்னால் நாங்கள் முதல் அவருடைய என்னென்ன அறிகுறிகள் இருக்கின்றதை சிறிது பார்ப்போம். ஒன்று அவருக்கு பேச்சளவில் ஒரு தடுமாற்றம் வரும்.
அந்த தடுமை கதைக்கிறதுல சில பேர் சொல்லுகிறோம் உள்ள வேறு விளங்குதில்லை அப்படி என்று சொல்லி ஒரு பொதுவான இது அந்த பேச்சளவில் தடுமாற்றம். அடுத்தது வந்து ஒரு தலைச்சுத்து அல்லாட்டி அது ஒரு மயக்க குணம். மற்றது நடையில் தள்ளாடுற தன்மை. மற்றது கை கால் ஒரு பக்கத்திலே அவருக்கு மற்ற பக்கம் மாதிரி வழங்காத ஒரு பலகீன தன்மையை நோவும். அப்போ இதுகள் இருக்கும்போது அது ஸ்ட்ரோக்குக்கான முக்கியமான அறிகுறிகளாக இருக்கிறது. மக்களிடையே சிலர் அதை தவறாக புரிந்து கொண்டு இது கை கால் அசைவில்லாமல் இருக்கிறது என்று சொல்லி அதற்கு எண்ணெயை போட்டு தேய்ப்போம், இப்போ உடனடியாக அதை அடித்து நீட்டுவோம் அப்படி என்ற ஒரு சிறு விளக்கத்தில் வீட்டிலேயே வச்சு செய்கிறது வந்து அது ஒரு தப்பான காரியம். ஏனென்று சொன்னால் கூடிய அளவுக்கு நாங்கள் இப்படியான ஒரு நோயாளர்களை ஒரு வசதியுள்ள ஒரு வைத்தியசாலைக்கு உடனே எடுத்து செல்வது அவருக்கு வார பாதிப்புகளை எவ்வளவோ தடுக்கலாம். முக்கியமாக பழைய நிலைக்கு கூட கொண்டு வரத்துக்கு கூடுதல் 100% சந்தர்ப்பம் இருக்கிறது. காலதாமதமாகும்போது அந்த பாதிப்புகள் தீவிரமடைகிற தன்மை இருக்கிறது. சாதாரணமாக இந்த ஸ்ட்ரோக்கில் வந்து மூளையில் இரத்த கசிவு அல்லது இரத்த கட்டின்னு சொல்ல ரெண்டு விதமான இருக்குது. இஸ்கீமிக் ஸ்ட்ரோக்ஸ், இன்ஃபாக்ஷன் அல்லது குளட் வந்து அடைக்கிறது. அது வந்து இரத்த குழாயில் வார சில இரத்த கட்டிகளால் மூளைக்கு செயற்பாடுறதுக்குரிய ரத்தம் வழங்காமல் போகிறது. மற்றது இரத்த குழாயின் பெலினத்தன்மையால் ப்ரெஷர் கூடும்போது சிறிய ஒரு சீரல் வெடிப்புத்தன்மை. அப்போ இதுகள் வந்து கூடிய அளவு வைத்தியசாலைக்கு விரைவாக நோயாளிகள் கொண்டு செல்லப்படும் போது அங்கு நரம்பு சம்பந்தமான வைத்திய நிபுணர்கள், பிற பொது வைத்திய நிபுணர்கள் உதவியோட விரைவாக அவர்கள் கண்டுபிடித்து அந்த நோய்க்குரிய அறிகுறிகளை அதுக்கான சிகிச்சை முறைகளை மேற்கொண்டால் கூடிய அளவு பாதிப்புகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். கால விரயமாகும் போது அதன் பாதிப்புகள் கூட. அதுக்குத்தான் பொதுவாகவே வைத்திய நிபுணர்கள் சொல்கிறார்கள், இப்படியான நோயாளர்களை நீங்கள் இனம் கண்டால் குறைந்த அளவு 3-4 மணத்தியாலங்களுக்குள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வாங்கோ, வைத்தியசாலை கொண்டு வாங்கோ, அதுக்கான சிகிச்சை முறை நாங்கள் செய்வோம். அப்போ அங்கே ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் வைத்தியசாலை கொண்டு வந்த உடனே அந்த நோயாளரை பார்வையிட்ட நரம்பியல் சம்பந்தமான வைத்திய நிபுணராக இருக்கலாம், பொது வைத்திய நிபுணராக இருக்கலாம், அவர்கள் தங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் அந்த முழு செயற்பாடுகளையும் செய்து சிகிச்சைகளை அளிக்கிற அதே வேளை அவர்கள் பிசியோதெரபிக்கும் ஒரு பரிந்துரை செய்கிறார். ஏனென்று சொன்னால் பக்கவாதத்தில் பிசியோதெரபி ஒரு முக்கியமான பங்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பக்கவாதம் அடைஞ்ச ஒரு நோயாளி சாதாரணமாக நாங்கள் உதாரணத்துக்கு எடுப்போம், ஒரு நெஞ்சு வலி உள்ள நோயாளி வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தால் 2 நாள் எழும்பி நடந்து ஏதோ செய்யக்கூடிய தன்மையில் இருக்கிறார். பக்கவாதம் வந்த உடனே அந்த நோயாளி பெருமளவு பாதிப்புகளை எதிர்பார்க்கும். கதைக்கு இயலாது, எழும்பி இருக்க இயலாது, கைகாலை அசைக்க இயலாது, மற்றது தான் சாப்பிட்றதுக்குரிய எந்த வழியும் செய்யல. அப்போ அவர் மட்டும் இல்லை, அவரோட சார்ந்த அந்த குடும்பத்தில் உள்ளவர்களும் அந்த பாதிப்பான நிலைக்கு உள்ளாகிறார். இது ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. நம்ம அவரை பார்த்து கொள்றதுக்கு அந்த குடும்பத்தில் 2-3 பேர் மினக்கிட வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அப்போ அதுக்கு அவரை அந்த நிலையில இருந்து மறுவாழ்வு கொடுத்து அவரை கூடிய அளவு தந்த வேலைகளை செய்யக்கூடிய அளவுக்கோ அல்லது வீட்டுக்குள்ளே நடமாடுற அளவுக்கு கொண்டு வர்றது வந்து அந்த ஃபிசியோதெரபின்ற பங்கில் தான் தங்கியிருக்கு. அது ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் தான் செய்யலாம்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் கூறியிருக்கிறீங்க டாக்டர். என்னென்றால் அந்த காலதாமதம் என்று இல்லாது உடனடியாக அருகில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு, அதாவது இந்த பார்சவாதத்தால் பாதிக்கப்பட்டவுடன் அருகில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதனூடாக அந்த பாதிக்கப்பட்ட நோயாளியை பழைய நிலைக்கு கொண்டு வரலாம். நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த சரி கை இயலாது எண்ணெயை போட்டு பார்ப்போம் என்ற அந்த கட்டத்தை விட உடனடியாக அருகில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதனூடாக காப்பாற்ற முடியும். ஆனால் இதற்கு பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஒரு ப்ரெஷர் இருக்கின்ற ஒரு நோயாளியாக இருந்தால் என்ன, அல்லது ஒரு நீரிழிவு நோயாளியாக இருந்தால் என்ன, அவருக்கு பாரிசவாதம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக கூறுகின்றனர். எனவே இந்த பொதுவாக இந்த ஒரு நீரிழிவு நோயாளி அல்லது ஒரு ப்ரெஷர் இருக்கின்ற ஒரு நோயாளி இந்த பாரிசவாதத்திலிருந்து தங்களை காப்பாற்றி கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்கு ஏதாவது பிசியோதெரப்பி பயிற்சிகள் இருக்கின்றதா?
ஆமாம், இப்போ அது முக்கியமாக ஏற்கனவே சலரோகம் அல்லது இரத்த அழுத்தம் ப்ரெஷரண்டு காணப்பட்ட நோயாளிகள் ஏற்கனவே ஒரு கிளினிக், அதாவது ஃபாலோ பண்ணிக்கொண்டு இருப்பார்கள், அந்த மெடிக்கல் கிளினிக் ஏதோ உண்டு. அப்போ அங்கேயே வைத்தியர்களால் கூடுதலான அளவுக்கு அவர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால், நீங்கள் கூடிய அளவு உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். அப்போ உங்களுக்கு ஐயா மருந்துகள் கொடுத்தாலும் மருந்துகள் கட்டுப்பாட்டுக்குள்ள ப்ரெஷரை வச்சுருந்தா என்ன, சில ரோகத்தின் சர்க்கரையின் அளவை கண்ட்ரோல் பண்ணினா என்ன, அந்த மருந்தை நீங்கள் எல்லாம் நிப்பாட்டி உங்களுக்கு சில ரோகம் இல்லையான்னு சொல்லி எந்த ஒரு இடத்துல நிப்பாட்டுவது இல்லை. அது ஒரு கண்ட்ரோலுக்காக வச்சிருக்கணும். அதுக்காக சொல்லணும் என்னென்னா, கூடுதலான உடற்பயிற்சி செய்யல உங்களுக்கு அதில் கொலஸ்ட்ரோலின் அளவு குறையும், இரத்த அழுத்தம் குறையும், சர்க்கரையில் இன்சுலின் செயற்பாட்டுத்தன்மை நன்றாக வருவதால் சர்க்கரையின் அளவு குறையும். அது ஏற்கனவே அந்த கிளினிக் வெறும் நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்யப்படுகிறது. இருந்தாலும் எங்கள் ஃபிசியோதெரப்பி கண்டு சில பேஷண்ட்ஸ் எங்கள்கிட்ட நாடி வரைக்குள்ள நாங்கள் அவர்களுக்கு கூடுதலான அந்த நோயாளியின் தன்மை, வயசு, அந்த அவர்களுக்குரிய வேறு வருத்தங்கள், இதுகளை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்குரிய பிரியோசனமான சில பயிற்சி முறைகளை நாங்கள் அவர்களுக்கு பரிந்துரை செய்கிறோம். இது ஒரு பிசியோதெரபிஸ்டின் வேலை.
என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு விளையாட்டு வீரருக்குரிய பயிற்சி முறைகளை ஒரு நோயாளிக்கு கொடுக்கலாம். அது அவரவர் உடல்நிலையை பொறுத்தது, இனி வயசை பொறுத்தது, இனி அவர் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட நோய்களின் தன்மையால் பொறுத்தது. சில நேரம் ஒருத்தர் வந்து சில ரோகம் மட்டும் டயபெட்டிக் மட்டும் உள்ளால் இருப்பினார், சில நேரம் டயபெட்டிக் இருப்பினும் சில பேருக்கு ப்ரெஷர் இருக்கும், அதோட அது வேறு வேறு முட்டு வருத்தங்கள், ஆஸ்மா இவைகளுக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான பயிற்சிகளைத்தான் நாங்கள் தெரிவு செய்து கொடுக்கலாமே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பயிற்சி முறைகளை கொடுக்கலாம். இதுக்குத்தான் அவர்கள் ஒரு பிசியோதெரபிஸ்டை சந்திக்கும் போது அவர் அவருடைய முழு விவரங்களையும் எடுக்கிறார். அவருடைய வயசு, வீட்டில் என்ன வேலைகள் செய்கிறார், அவருடைய தங்கியிருக்கும் ஆட்கள் எவ்வளவு, இவர் முந்தி பழைய நிலையில இருந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா, இப்போதைக்கு என்னென்ன வருத்தங்கள் அவருக்கு சிகிச்சை முறையில் வைத்தியரால் அளிக்கப்படுற மருந்துகளை பார்த்து என்ன நோய்கள் என்று கண்டு அதற்கேற்ற மாதிரியான ஒரு பயிற்சியை ஒரு நாளைக்கு குறுகிய நேரத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு இலகுவாயும் இருக்கணும். செய்யக்கூடிய மாதிரியான பயிற்சிகளை தான் அவருக்கு வழங்கலாம். அப்படியான பயிற்சிகள் வழங்கப்படும் போது அவருடைய உடல்நிலையில் கூடுதலான முன்னேற்றங்களை நாங்கள் காலம் கடந்து பார்க்க ஒவ்வொரு மாதமும் நாங்கள் ஒப்சர்வ் பண்ணி கொண்டு போய்க்கல அவைகளுக்கே விளங்குது தன் முன்னேற்றம் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறோம்ன்றது ஒரு செயற்பாடு அவர்களாலே ஒரு விருப்பத்தோடு பேர்ந்து செய்யக்கூடிய தன்மைகள் விளங்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாயே சலரோகத்தால் பாதிக்கப்பட்ட எந்த நோயாளிக்கும் ஒரு அசதி குணம் இருக்கும். நாங்கள் எங்களுடைய வெறும் கன நோயாளிகள் அந்த பயிற்சியை முறையாக செய்வதற்கு பெருசாக முதல் அளவில் விரும்ப மாட்டார்கள். நாங்கள் நடக்கிறேன் தானே, வீட்டில் இதை கூட்டுறேன், அதை செய்கிறேன் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தப்பிக்க நிற்பார். ஆனாலும் நாங்கள் சில சில பயிற்சி முறைகளை அவருக்கு ஆரம்பத்தில் ஒரு 4 பயிற்சி அல்ல 5 பயிற்சியை செய்யும்போது அவர் ஆரம்பத்தில் சிரமப்பட்டாலும் அவர் அந்த பயிற்சியை ஒழுங்குமுறையில் ஒரு நாளையும் செய்து கொண்டு போய்க்க அவராகவே சில நல்ல முறைகளை எங்கள்கிட்ட வந்து சொல்கிறார். இதை செய்கிறதால நான் இவ்வளவு தூரம் கொஞ்சம் இயங்கக்கூடியதாக இருக்குது, நடக்கக்கூடியதாக இருக்குது, எனக்கு இருந்த களைப்புகள் இப்போ குறைவாக இருக்குது, நான் அதை செய்கிறேன், இதை செய்யலாமாண்டு கூடுதலான நோயாளி எங்கள்கிட்ட வந்து அறிவுரை கேட்குற அளவுக்கு இப்போதைக்கு ஓரளவுக்கு அவர்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. அந்த வகையில் தான் நாங்கள் அந்த பயிற்சி முறைகளை அவருக்கு ஏற்ற மாதிரியாக சரி செய்கிறோம்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தான நிகழ்ச்சியோடாக இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தான நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இதன நலந்தான நிகழ்ச்சியில் இந்த பாரிசவாதம் தொடர்பான விடயங்களை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற டாக்டர் சுரேஷ் சார். டாக்டர், இப்போ வந்து நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த நீங்கள் இதற்கு முன்னர் பல விடயங்களை கூறியிருந்தாலும் இந்த பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார். அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சையை பெறுகின்றார். சிகிச்சை பெற்றதன் பின்னர் ஒரு உரிய பிசியோதெரபி டாக்டரிடம் வருகின்ற பொழுது நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் கூறியது போன்று, அதாவது அவருக்கு உடலினுடைய பல பகுதிகளிலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் இந்த பாரிசவாதத்தால் அவர்களுக்கான பயிற்சிகள் எவ்வாறு வழங்கப்படுகின்றது?
சாதாரணமாக ஒரு பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளி வைத்தியசாலைக்கு கொண்டு வந்தவுடன் அநேகமாக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து தான் அவர்களுக்குரிய சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து அவர்களுக்கு வாய் பேச முடியாமல் இருக்கும், சாப்பாடு விழுங்க இயலாத ஒரு தன்மை இருக்குது, கை கால் முழுமையாக ஒரு பக்கம் அசைவில்லாத தன்மை, அப்போ எழும்பி இருந்தால் பேலன்ஸ் இல்லாமல் விழுகிறது. இதுகளுக்காக வேண்டி அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ஐசியூவில் செய்கிறாங்க. ஐசியூவில் செய்யும்போது என்னென்னா, சாப்பாடை முக்கியமாக அவர்களுக்கு தேவை. அந்த உணவு வளங்களை வந்து ஒரு டியூப்பை மூக்குக்களால் விட்டு குடலுக்கு இறக்குற மாதிரி என்ஜி டியூப்னு சொல்வாங்க. அந்த முறையில் தான் ஆரம்பத்தில் இதன் என்னென்னு சொன்னால், நாங்கள் அந்த பேரலைஸ் பண்ணி ஒரு பக்கம் இயங்காத நிலையிலே அந்த பாரிசவாத நோயாளி இருக்கும்போது நாங்கள் தண்ணியையோ சாப்பாட்டை கொடுக்கும்போது அது தவறுதலாக அந்த விழுங்கில்லாத தன்மையால் நுரையீரலில் போய் அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் கூடுதலாக இருக்குது லங்ஸில் வந்து. அப்போ அதை தவிர்த்து கொள்றதுக்காக வேண்டி அந்த என்ஜி டியூப் கண்டு போயிட்டு அதுக்குள்ளால் அந்த ஃப்ளூயிடான தன்மையை ஒரு நீர்த்தன்மையான ஒரு கூழ்நிலை என்று சொல்வார்கள், அந்த உணவுகளை அப்படி வழங்குகிறார். அடுத்தது இன்னொரு சிக்கல் என்னென்னு சொன்னால், அந்த நோயாளி ஒரு பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்டு பெட்டில் இருக்கைக்குள்ள கூடுதலான எந்த விதமான அசைவுகளும் அவருக்கு இருக்கிறது இல்லை. கூடுதல் அவர் ஒரு பிரம பிடிச்ச மாதிரி தான் ஒரு நோயாளி இருக்கிறார். அப்போ அதில் அவர்களுக்கு அந்த நோயின் தாக்கம் இன்னொரு விதத்தையும் பாதிக்குது. எப்படின்னு சொன்னால், அந்த நுரையீரல் இதில் லங்ஸில் கூடுதலான சளியை தேக்கிறதுக்குரிய வழிவகைகளையும் கொண்டு இருந்துச்சு. அதுக்காக வேண்டி வைத்திய நிபுணரால் ஃபிசியோதெரபிக்கு இந்த செஸ்ட் ஃபிசியோ, லிம் ஃபிசியோ செய்கிறதுக்குரிய பரிந்துரைகள் வழங்கப்படுது. அது ஃபிசியோதெரபி செஸ்ட்டில் செய்கிறது என்னென்னு சொன்னால், அந்த நுரையீரலில் வர்ற சளி தேக்கங்கள் இல்லாமல் அவர்களுக்கு கிளியராக சுவாசிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு பயிற்சி முறை. அதுதான் அந்த ஆஸ்பத்திரியில் வைத்தியசாலையில் முதன் முதலாக அங்கே இருக்கிற நோயாளிக்கு வழங்கப்படும். அதே நேரம் அவர்களுக்கு இயங்க இயலாத பக்கத்தில் உள்ள கைகாலின் அசைவுகளை அந்த பிசியோதெரபிஸ்ட் தானாகவே செய்துவிடக்கூடிய தன்மை. அந்த நோயாளிக்கு அந்த கைகாலின் இயக்கம் குறைகிற இடத்துல நீங்கள் அது ரெண்டு விதமான செயற்பாடுகள் அங்கே இருக்கு. ஒன்று வந்து பாரிசவாதத்தில் ஸ்பாஸ்டிக் டைப், ஃப்ளெக்சிக் டைப் தான். ஸ்பாஸ்டிக் டைப் பண்ணால் அந்த தசைகள் சரியான மூட்டுகளை இறுக்கி வச்சிருக்கிற ஒரு விரைப்புத்தன்மையான நிலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க கூடுதலாக அந்த சில பேஷண்ட் வந்து அந்த கையில் இப்படி மடக்கி வச்சு கொண்டு அப்படியே இழுத்தாலும் அசையாத தன்மை காலை நீட்டி வச்சு கொண்டு இருக்கிறது. இந்த அப்படி இருக்கும்போது அந்த நோயாளிகள் அந்த கையின் தசை நேர்கள் இறுக்கத்தன்மை அடைந்து அந்த அசைவுகளை கொண்டேற போகாத நிலைக்கு ஆளாகலாம். அதற்காகத்தான் பிசியோதெரபிஸ்ட் அந்த இறுக்கமான தசைகளை நீட்சியடைய செய்கிற பயிற்சிகளை செய்து அந்த தசைகளின் இறுக்கத்தை குறைக்கிறதுக்குரிய வழிவகைகளான எக்ஸசைஸை செய்கிறார். அதே வேளை அந்த பேஷண்ட் ஒரே நிலையில் படுத்திருக்கும் போது அந்த படுக்கை புண்ணுன்ற ஒரு இது கூடுதலாக சில ரோக நோயாளிகளுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த தோள்பட்டை பக்கம், நாரி இந்த இடுப்பு பகுதி, துடை இந்த காலின் பகுதி, கீழ்காலில் குதிக்காலில் வார புண்ணுகள் வந்துட்டுதுன்னு சொன்னால் அது அதை விட பெரிய பிரச்சனை. அதை மாற்றுறதுக்கே அந்த கிழமை கணக்காக ஓட்டில் இருக்க வேண்டிய தன்மை. அதை தவிர்ப்பதற்காக அந்த நோயாளிகள் 2-3 மணித்தியால இடைவெளியில் அந்த பொசிஷனை மாற்றுறதுன்னு சொல்கிறோம். இப்போ அவர் நிமிந்து படுத்திருக்கிறாருன்னா அவர் நல்ல பக்கத்துக்கு ஒரு பக்கத்தை திருப்பி படுத்து, அந்த படுத்திருக்கும் போது அவர்களுக்கு கை கால் என்ன நிலையில் வைக்க வேணும், தலையணை முறையை தலையணையை பாவிச்சு என்ன நிலையில் வைத்திருக்க வேணும் என்ற முறையெல்லாம் ஒரு பிசியோதெரபிஸ்ட் நல்லா விளக்கக்கூடிய மாதிரி விளக்கங்களை உடையவர் தான் அதை செய்வார். அப்போ அந்த நிலையும் அப்படித்தான், அந்த பொசிஷனை அடிக்கடி மாற்றி கொண்டு இருக்கு. இதனால இந்த படுக்கை புண் வாரது கூடுதலாக தவிர்க்கப்படுகிறது. அதே நேரம் நீங்கள் பார்த்துப்பீங்க அந்த காலின் விரைப்புத்தன்மை நான் சொன்ன மாதிரி அந்த இறுக்கங்கள் தசைகளை வச்சிருக்கும் போது அவர்களுக்குரிய அந்த காலின் சரியான நிலையில் திருப்பி நடக்க இயலாத தன்மை கொண்டு வரல. அதற்காக வேண்டி அந்த இறுக்கத்தை இல்லாமல் பண்ணுறதுக்குரிய நீட்சி பயிற்சிகளை அந்த போர்டிலேயே செய்து கொண்டு இருப்பினர். அதே மாதிரி நெடுகலும் நீண்ட நேரம் ஒரே நிலையில் படுத்திருக்க விடாமல் பேஷண்டை நோயாளியை எழுப்பி இருத்தேக்க அவருக்கு இயலாத பக்கத்துக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று, உதவி ஒன்று தேவைதான். அந்த இருத்தி அவரை அடிக்கடி நிலையை மாற்றும் போது அங்கே அவருக்கு அந்த ப்ரெஷரின் சேஞ்சஸும் வர்றதுக்கு சான்சஸ் குறை, பொஸ்டர் ஹைப்பர் டென்ஷன் சேஞ்சஸ். ஏனென்று சொன்னால் நீண்ட நிலையில் நாள் கணக்காகவோ அவர் படுத்திருக்க விட்டால் திருப்பி எழுந்திருக்கும் போது அவருக்கு திருப்பி ஒரு மயக்க நிலை மாதிரி வந்துடும், திருப்பி படுக்கணும் போல இருக்கு. அப்போ அவர்கள் அந்த முன்னேற்றக்குரிய பாதையிலிருந்து விலகி போகிற மாதிரி நாங்கள் ஒரு வழிவகைகளை பிழையான பக்கத்துக்கு விட்டுறோம். அதற்காகத்தான் அவர்களுடைய நிலையில மாற்றிக்கொண்டு இருக்கும். அது வந்து ஒரு முக்கியமாக ஒரு பிசியோதெரபிஸ்ட் ஒவ்வொரு நாளுமே குறைந்தது 2 நேரமாவது அந்த பயிற்சிகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.
சார் டாக்டர், இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்டது வந்து இந்த ஒருவரை அவருடைய அந்த படுக்கை நிலைகளை மாற்றுவதனூடாக அவருடைய அந்த பாரிசவாதம் தொடர்பான நோயிலிருந்து எவ்வாறு முன்னேற்றமாக இருக்கும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் பொதுவாக பார்க்கலாம், அந்த சிலருக்கு நீங்கள் குறிப்பிட்டது போன்று சிலர் அந்த கைகளை இறுக்கமாக வைத்திருப்பார்கள், அவர்கள் இந்த தசைகளை இலகுவாக்குவதற்கான பயிற்சிகள். அதே போன்று சிலருடைய இந்த வாய்ப்பகுதிகள் இழுபட்டிருக்கும். அந்த சிலர் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த கால்களை வைத்திருப்பார்கள். எனவே இந்த வாய்ப்பகுதி இழுபட்டால் அவர்களுக்கான பயிற்சிகள் எவ்வாறானதாக இருக்கின்றது?
அதை நான் முதலே ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருந்தேன். அவர்களுக்குரிய உணவு வழங்கல் என்றது ஒரு என்ஜி டியூப்பால் கொடுக்கப்படுறது. அது போர்டில் இருந்து செய்யும்போது அது ஒரு காலகட்டத்தில் அந்த டியூப்பை வெளியேற்ற தன்மை வரும்.
இல்லை இப்போ
அதுக்கு அந்த ஸ்பீச் பயிற்சியாளர் என்று இருக்கிறார்கள், ஸ்பீச் தெரபிஸ்ட்னு சொல்கிறது. அப்போ டாக்டர் அவரையும் இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி தான். ஒரு பாரிசவாத நோயாளிக்கு வைத்தியசாலையில் வைத்தியர்கள் மட்டுமில்லை, ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட், ஃபிசியோதெரபிஸ்ட், மற்றது ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், மற்ற சைக்காலஜிஸ்ட், இவ்வளவும் சேர்ந்த ஒரு டீம் ஒர்க் தான் மேலை நாடுகளில் இருக்கிறது. இந்த இலங்கையை பொறுத்தளவில் வெவ்வேறு இடங்களில் சென்று அதை பெற வேண்டிய தன்மை சில இடங்களில் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த ஸ்பீச் தெரபிஸ்ட் தான் அந்த அவருக்கு உணவை விழுங்குற தன்மைகள் என்ன மாதிரி, அந்த என்ஜி டியூப் எந்த நேரத்திலே அதை கலட்டலாம் என்ற ஒரு பரிந்துரையை வைத்தியர்களுக்கு வழங்குகிறார். அதே வேளை அவர் அந்த டெஸ்டிங் எல்லாம் செய்து அந்த வாய்க்குரிய பயிற்சிங்கிற உணவு வழங்கிக்கல நாக்கே திருப்பி செய்கிறது, தண்ணியை விழுங்குறது, தண்ணி வழியும் ஒரு சைட்டில் இருந்து அதுகளை இல்லாமல் பண்ணுறதுக்குரிய பயிற்சிகள் எல்லாம் செய்யப்படுகிறது. அதே வேளை ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து அவருடைய நிலையை மாற்றி அவரை மறுவாழ்வுக்குரிய கூடுதலான பங்கு அவர்களிடம் இருக்கிறது. எழும்பி இருத்தி ஒரு சமநிலைத்தன்மையை பேணி அவர் ஒரு உதவி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைக்கு அவரை கொண்டு வருவது அந்த பயிற்சிகள் தான் அவருக்கு அடுத்த கட்டத்துக்கு நடப்பதற்குரிய ஆரம்ப கட்டமாக இருக்கும். அப்போ முதல் சிட்டிங் பேலன்ஸ் என்ற அந்த பேலன்ஸ் எடுத்தால் தான் நீங்கள் பார்த்துருவீங்க, ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருக்கிற பாரிசவாத நோய் என்றது ஒரு பக்கம் முற்றாக செயலிழந்திருக்கு. அப்போ இருக்கும்போது அவருக்கு ஒரு பக்கம் சமநிலையெல்லாம் விழுகிற தன்மை வேறு. அப்போ அந்த நிலையை திருப்பி அவருக்கு கை பயிற்சி, உடல்நிலை பயிற்சிகள் செய்து கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் செல்லும். உடனே நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளே அதை தீர்க்க முடியாது. அந்த குறிப்பிட்ட கால அளவு இருக்குது. ஒரு சில நேரம் ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம். அந்த பயிற்சிகள் ஒழுங்காக இருக்கும்போது அவர் அந்த நிலைக்கு எழும்பி இருக்கக்கூடிய நிலைக்கு வந்துடுவார். மற்றது கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அசைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வரும். தன் முகத்தை தொடுற அளவுக்கோ அல்லது ஒரு கையின் இறுக்கத்தன்மையில கூட்டி ஒரு சின்ன பொருளை எடுத்து வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு. அப்போ அதுகள் தான் அவைக்கு உதவி. ஒரு சாப்பிட்றதுக்கு, ஒரு தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு, அப்படியான உதவிகளுக்கு நாங்கள் அதை செய்து கொண்டிருப்போம். அதுக்கடுத்து அதே நேரம் இந்த நிற்கிறதுக்குரிய பயிற்சிகளும் அவருக்கு வழங்கப்படும். நின்று கால்களுக்குரிய பயிற்சிகள் எடுத்து என்ன அவர் முழுமையாக மறந்து இருப்பார் சில வேளை. அந்த கால் ஸ்டெப்ஸ் என்ன மாதிரி வைக்கிறது, எப்படி அந்த கால் ஒரு பக்கமாக திரும்பி போகிற பேட்டர்ன்கள் இருக்குது. அது சொல்லுவார் டிஃபோமிட்டிஸ். இந்த தச இறுக்கங்களால் வார ஒரு சிக்கல் தான் அது, கைகளையும் கால்களையும். அது பக்கவாதத்தின் ஒரு பேட்டர்ன். இந்த பக்கவாதம் இருந்தால் இந்த பேட்டர்ன் தான் இருக்கும் என்றது ஒரு பொதுவான ஒரு பேஷண்ட் நடந்து வரைக்க ஒரு வைத்தியராலேயோ ஒரு விஷயத்திற்காக காணக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த இயல்பான நிலையில் இல்லாமல் இருக்கிற அந்த டிஃபார்மிட்டிஸ் என்ற குறுந்தாலே அதுகளை மாற்றக்கூடிய வழிவகைகளை பிசியோதெரபி செய்து கொண்டே இருக்க வேண்டும். முக்கியமாக இந்த கால் வந்து விரைப்பு, நான் சொன்னேன் தசைகள் வந்து இறுக்கத்தன்மை அடையும். மூளையின் செயற்பாடு குறைந்தோடனே மூளை வந்து நரம்புகளின் ஊடாக அந்த தசைகளுக்கு ஒரு செய்திகளை அனுப்பி அந்த இயங்க வைக்கிற தன்மைகளை பாதுகாக்கும். அப்போ இந்த மூளை இந்த இரத்தோட்டம் இல்லாமல் இந்த பாதிக்கப்பட்ட பார்சவாதம் வந்தவர்களுக்கு அந்த நிலைகள் இல்லாமல் போகிறது. அந்த செய்திகளை அனுப்பி அதற்குரிய செயற்பாடுகளை செய்யக்கூடிய தன்மைகளை அல்ல தசைகள் இந்த இயல்புகளை பாதுகாக்கிற தன்மைகளை இல்லாமல் போன உடனே அந்த மூட்டுகள் தன்னிச்சையாக செயற்பட தசைகள் இருக்கப்பட்டு தேவையில்லாத அசைவுகளின் இறுக்கத்தை கொண்டு வரக்கூடிய வேலைகளை செய்து கொண்டு இருக்கும். அப்போ இதை மறுவாழ்வுன்றது இதுதான். அந்த இடத்துல இருந்து நாங்கள் பழைய நிலைக்கு நோயாளரை கொண்டு வர்றதற்கு கூடியளவான தேவையான பயிற்சிகளை தினமும் செய்ய வேண்டிய தேவை ஒரு பிசியோதெரபிஸ்டுக்கு இருக்குது. உண்மையிலேயே அந்த பயிற்சிகள் ஒழுங்கான முறையில் செய்து கொண்டு போகும்போது அவர் தானாகவே ஒரு சிறிய உதவியோடு நடக்கக்கூடிய தன்மைக்கு வருகிறார். அந்த தன்மை வரும் மட்டும் அவருக்கு சில உதவிகள் தேவை. இப்போ கூடுதலாக அந்த ஒன்று வந்து பக்கவாதத்தில் இருக்கிறது வந்து ஒரு வயசு, அவருக்குரிய நோயர், பிற நோய்கள், மற்றது அவருடைய ஸ்திரத்தன்மைகள் நான் முதலே சொன்னேன். அந்த இதுகள் வந்து கூடுதலான ஒரு பாதிப்பில் வச்சிருக்கு. இப்போ ஆக வயது கூடினவர்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களை ஆரம்பத்தில் சில கட்டிலில் இருந்து கீழே இறக்க வேணும் அல்லது அவருக்குரிய குளியல் அறைக்கு கொண்டு போகணும் என்ற நிலைப்பாடுகளுக்கு ஒரு வீல் சேரை பாவிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கலாம். அதை பாவித்து அந்த வீட்டில் இருப்பவர்கள் அவருக்குரிய இடமாற்றங்கள் இதுகளை செய்யக்கூடிய தன்மைகள் இருக்குது. அதே போல் அவருக்கு கால் சில நேரம் அந்த இறுக்கங்களால் நடக்க இயலாமல் தடக்கிற தன்மைகள் இருக்கும். அதுக்கு வந்து ஸ்பிளிண்ட் என்று சொல்லுவாங்க, ஃபுட் ட்ராப் ஸ்பிளிண்ட். அதாவது வந்து இந்த பாதத்தை தேயாமல் பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு முறை தான் அந்த ஸ்பிளிண்ட்டை பாவிக்கிறது. அந்த அதே மாதிரி கை இறுக்கங்களை தவிர்க்கிறதுக்கும் அந்த ஸ்பிளின் பாவிப்பீங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பிளாஸ்டிக்கில் இப்படி செய்து இதில் போட்டு ஸ்டெப் பண்ணி வச்சிருப்பீங்க. அது நீண்ட நேரம் அந்த கைகளை குறுகலான நிலையில் வச்சிருந்த அந்த இறுக்கங்களை தவிர்க்கிறதுக்கான ஒரு முறை தான் அது. இதே நேரம் அதை இல்லாத நேரம் அந்த பயிற்சிகள் ஒழுங்கான முறையில் செய்யப்படும். அப்போ குறிப்பிட்ட காலம் அதுகள் ஒழுங்கான முறையை செய்து கொண்டு வரும்போது அந்த நோயாளி மெல்ல மெல்ல தனது இயல்பான நிலைக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த பாரிசவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவ்வாறு வழங்கப்படுகின்ற சிகிச்சைகள் இவ்வாறு வழங்கப்படுகின்ற நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அதாவது இந்த கை, கால், வாய்ப்பகுதி போன்றவர்களுக்கு ஒவ்வொரு வைத்தியர்கள் ஒவ்வொரு வைத்தியர்கள் பிரதானமாக இருந்து பயிற்சிகளை வழங்குகின்றார்கள். ஆனால் இவ்வாறு வழங்கப்படுகின்ற பயிற்சிகளூடாக நீங்கள் குறிப்பிடுங்க அவர்கள் பழைய நிலைமைக்கு மீண்டு வரக்கூடிய ஒரு தன்மை இருப்பதாக. எனவே இவ்வாறு வழங்கப்படுகின்ற பயிற்சிகளூடாக அவர்களுடைய மூளை பழைய நிலைக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
இல்லை, நீங்கள் என்னென்று சொன்னால் மூளை பழைய நிலைக்கு வர்றதுன்றதை விட அந்த நான் முதலே ஆரம்பத்தில் சொன்னேன், ஸ்ட்ரோக்கில் சில அறிகுறிகள் இருக்குது. ஒரு பேஷண்ட்டுக்கு, நோயாளிக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்போது உடனடியாக ஒரு கிட்ட உள்ள வசதி கூடிய வைத்தியசாலையில் அனுமதிக்க சொல்லி, அதுதான் முக்கியம். அந்த இடத்துல நீங்கள் அந்த அறிகுறிகள் தென்பட்டு ஒரு 3-4 மணத்தியாலத்துக்குள் அப்படி ஒரு வைத்தியசாலை கொண்டு போவீர்களாயிருந்தால் அங்கே இருக்கிற நரம்பியல் வைத்திய நிபுணர், பொது வைத்திய நிபுணர் நிச்சயமாக அந்த குளட்டு இருந்த ஸ்கேன் பண்ணி அவர்கள் அதுக்குரிய மருந்தை கொடுத்து நிவர்த்தி செய்து விடுவார். அந்த மூளையின் பாதிப்பு அங்கே நிவர்த்தி செய்யப்படும் போது பிசியோதெரப்பியால் வர்ற பாதிப்புகளும் அந்த பிசியோதெரப்பி செய்ய வேண்டிய தேவைகளும் அங்கே குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் அவருக்கு வர பாதிப்பும் குறைவு. இப்போ நான் நேரம் போகும்போது கூட நான் கடந்த நேரங்களில் பாலதாமத்தோட நீங்கள் வைத்தியசாலையை கொண்டு போகும்போது வைத்தியர்களால் சில சிக்கல்களை தவிர்க்க இயலாத தன்மை இருக்கலாம். ஆனால் விரைவாக செல்லும்போது அந்த மூளையின் பாதிப்புகளால் ஏற்படுற தன்மைகள் குறைக்கப்படுகிறது. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மூளைக்கலங்களை நாங்கள் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது. ஆனால் அதே நேரம் அதனோட சேர்ந்த பகுதிகளை இன்னொரு மூளையின் மற்ற கலங்கள் இந்த செயற்பாடுகளுக்குரிய செயற்களை செய்வதற்கான பயிற்சி முறைகளை நாங்கள் டீச் பண்ணலாம், அதைகளை படிப்பித்த முறை மாதிரி. அப்போ அந்த மூளையின் மற்ற வேறு கலங்கள் இதற்கான செயற்பாடுகளை அளிக்கிறதுக்குரிய வழிவகைகளை செய்கிறது தான் இந்த பிசியோதெரபிஸ்ட் தமங்க அந்த செய்ய பயிற்சி முறைன்ற தன்மையாக இருக்கிறது.
சார், இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக நான் கேட்கின்றது, அதாவது இந்த ஒரு குடும்பத்தில் ஒருவர் பாரிசவாதத்தால் பாதிக்கப்பட்டால் அது ஏனைய உறுப்பு அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அங்கத்தவர்களுக்கு பரம்பரையாக இந்த பாரிசவாதம் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றதா?
ப்ரெஷர் என்ற ஒரு காரணம் இருக்குது. இரத்த அழுத்தம் வந்து பரம்பரை இருக்கும்போது அவர்கள் பாதிக்கப்படக்கூடிய சான்ஸ் கூட, அதாவது அந்த வாய்ப்புகள் அதிகம். அதே நேரம் சலரோகம், இது ரெண்டும் தான் முக்கியமாக இருக்கிறது. அப்போ அதை குடும்பத்தில் உள்ளவர்கள் இப்படியான நிலை ஒன்றுக்கு வரும்போது நான் ஏற்கனவே கூறிவிட்டேன், அவர் மட்டுமல்ல அவரை குடும்பத்தை சார்ந்தவர்களும் உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்கு கூடிய அளவு நீங்கள் சிறுவதிலிருந்து சாதாரணமான ஒரு பயிற்சி முறைகளை செய்து கொண்டிருப்பது இப்படியான பாதிப்புகளிலிருந்து தவிர்க்கலாம் என்றதுதான் எனது கருத்து.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த பாரிசவாத நோய் அதிலிருந்து மீள்வதற்கு எவ்வாறான பயிற்சிகள், அல்லது இந்த பாரிசவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன, அந்த பயிற்சிகளூடாக எவ்வாறு அவர்கள் தங்களுடைய பழைய நிலைக்கு வரலாம் போன்ற விளக்கங்களை வழங்கியிருந்த டாக்டர் சுரேஷ் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.